அடுத்து சிற்றேடு இதழாசிரியர் Nithin Thiruvarasu, திருவாரூர் பல்கலைக்கழகத்தில் இருந்தவர், அவங்கள அடுத்து பற்றி எரியும் நரம்புகள் குறித்து உரையாற்ற அழைக்கிறேன்.
வணக்கம். ஒரு நல்ல ஒரு மாலை பொழுது, ஒரு புதுமையான விஷயத்தை நம்ம பேச வந்திருக்கோம் எல்லாருமே. இது ஒரு பற்றி எரியும் நரம்புகள் அப்படின்ற ஒரு சின்ன தொகுப்பு. பெரிய பக்கங்கள் கிடையாது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு 3 ஆங்கிள் இருந்து இதுக்குள்ளால இருக்கிற எல்லா கதைகளும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கு. ஒன்று, நினைவழிதல். யாரோட நினைவழிதல்? என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட நினைவழிதல், வாசகனோட நினைவழிதல். நினைவை, என்னுடைய நினைவை, கடந்த கால நினைவை பின்னோக்கி நகர்ந்து என்னை ரீப்ளேஸ் பண்ண வைக்குது. இப்போது இந்த கதை சொல்லி அப்படின்ற ஒரு நகரும் பாத்திரத்தை இந்த கதைகளுக்குள்ளால உருவாக்கப்பட்டிருக்கு. இவர் பிரேசில் கிடையாது இங்கே. அதை தாண்டி அதுக்குள்ளால நகர்ற கதை இருக்குல்ல, அந்த கதை கான்செப்ட் இருக்குல்ல, அந்த கான்செப்ட் யாரோட ஒரு டைலாக்கை நிகழ்த்துதுன்னா என்னோட தொடர்ந்து நிகழ்த்துது. இந்த தொடர்ந்து என்னோட நிகழ்த்துறதுக்கு ஒரு சூட்சம புள்ளிய, ஒரு அழகியலை அதுக்குள்ளால, அந்த படைப்புக்குள்ளால டிசைன் பண்ண முயற்சி பண்ணுறது தான் கதையாக்கியோட வேலை. இந்த கதையாக்கி இது ஒரு டேபிள் ஒர்க். இந்த கான்செப்டை எப்படி டிசைன் பண்ணணுன்றதுக்கு ஒரு கான்செப்டோட ஆரம்பிக்கும் போது அவர் ஆரம்பித்த டிசைன்லேயே அந்த கதை முடியுதான்னா நோ. நான் வாசிக்கிற டிசைன்லேயே அந்த கதை முடியுமான்னா கிடையாது. அப்போது இந்த இல்லாமையிலிருந்து அப்போது ஒரு விஷயத்தை உள்ளால கொண்டு வர முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போது இன்னொன்று நிலம். இது இந்த கதையோட மொத்த ஆழமான வேறான ஒரு பகுதி நிலம், ஒரு வளமான நிலம், அந்த நிலத்துக்குள்ளால இருக்கக்கூடிய இன்னொரு மொழி. அப்போது ஒரு லோக்கல் டைலக்ட் இருக்கு இதுக்குள்ளால. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய பொது மொழியிலிருந்து இந்த கதை எழுதப்படலை. இது தென் தமிழகத்தினுடைய இன்னொரு வேறான வளமான கேரள தமிழும் கேரளமும் தமிழும் இணைந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மொழி குடும்பத்தினுடைய அழகியலையும் அந்த நில அழகியலையும் இதை கொண்டு வருது. இப்போ அந்த மிஸ்ரு அப்படின்ற அந்த கதைக்குள்ளால சார் சொன்னார், ரொம்ப அழகாக அதை விளக்குனாரு. அதுக்குள்ளால நடக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த எறும்பு எங்கெல்லாம் போகும்னா அயனிக்குள்ளே போகுதுன்றார். சரி, நான் வட தமிழ்நாட்டில் இருக்கேன், நான் Chennai யில் இருக்கேன், இன்னொரு இடத்துல இருக்கேன், அயனி இங்கே விளையாது.
பலா, அந்த பலா இங்கே விளையாது. செக்கப்பலா, இன்னொரு நிறைய தாவரங்களை அழகுபடுத்துறது. ஒரு சமாதிக்குள்ளேயும் போவோம். அதுக்குள்ளால இருக்கிற மெட்டீரியலை பார்க்கும். அதுக்கு எந்த இடமும் கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளே போவோம். ஆனால் அந்த எறும்பு யாரை பார்க்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அங்கே ஒரு சித்தப்பிரம பிடிச்ச ஒரு பெண்ணையும் கவனிக்குது. அப்போது ஒரு ஹியூமனை ஒரு எறும்பு கவனிக்குது. அப்போது இந்த கதை சொல்லி தான் எறும்பு. அப்போ அது எறும்புன்ற ஒரு அழகியலை கொண்டு வந்து அந்த கதை சொல்லியை கொண்டு வந்து எல்லாத்தையும் சொல்ல முயற்சி பண்ணுறது. இந்த பற்றி எரியும் நரம்புகள் என்ற மொத்த தலைப்பினுடைய விஷயத்தை ஒரு இடத்துல சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த அட்டை படம் இருக்குல்ல, இந்த அட்டை படத்தோட விஷயம், ஒரு தச்சன், ஒரு மாடர்னான ஒரு தச்சன், அவன் ஒரு மரத்தை வரைஞ்சி அதுக்குள்ளால இருந்து வரையக்கூடிய தன்மை இருக்குல்ல, இதுவும் இந்த கதைக்குள்ளால ஒரு பகுதியில பேசப்படுது. இந்த படத்துக்கும் உள்ளால நிகழக்கூடிய ஒரு தச்சன் ஓவியத்துக்கும் அவன் வரைகிற ஓவியத்துக்கும் இந்த அட்டைக்கும் ஒரு இணைப்பு இருக்கு. இந்த இணைப்பு படைப்போட மொத்த தளத்தையும் இயக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது இல்லை, வாசகனோட தளத்திலிருந்து இந்த கதைகள் இயங்க ஆரம்பிக்குது. அப்போ இந்த ஒரு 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 காலத்தை ஒத்தி போடுறது, வாழ்வியலை ஒத்தி போடுறது, ஒரு இயங்கியல் தன்மைக்குள்ள கொண்டு போறது. அப்போ அந்த இயங்கியல் தன்மை எங்கிருந்து இயங்குதுன்னாக்கா கடந்த காலத்துல இருந்து இயங்குது. நிகழ்காலத்துல இது நம்ம கண் முன்னாடி அவ்வளோ அழகா அது சித்தரிச்சு காமிச்சிட்டே இருக்கக்கூடிய ஃப்ரேம் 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 ஃப்ரேமா வந்துகிட்டே இருக்கு. இந்த ஃப்ரேம் ஓல்டு ஃப்ரேமோட இணைச்சிக்குது. அப்போ இந்த ஓல்டு ஃப்ரேமை எப்படி டிசைன் பண்றதுன்னு போது பழைய நினைவுகள், பழைய கதைகள், பழைய புத்தகங்களில் கிடைச்சக்கூடிய காட்சி படிமங்கள் எல்லாத்தையும் அடுக்கி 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 அழகாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு கவனமின்மை மாதிரி தோண்டி ஒரு மங்கலாக்கிடுது. ஆனால் கதையில் கதையே கிடையாது. நீங்கள் வாசித்து முடிச்சு 10 பிறகு ஒரு கதை, 10 கதையை நான் வாசிக்கிறேன், 10 கதையில் எங்கேயாவது கதை இருக்கான்னா கதையிலேருந்து அகண்டுடுது. அப்போது கதையிலிருந்து அகண்டு போகிறது, சமூகத்திலிருந்து அகண்டு நிற்கிறது, வாழ்விலிருந்து அகண்டு நிற்கிறது ஒரு தத்துவ ரீதியான ஒரு பரிட்சாத்தமான ஒரு வேலை. இந்த வேலையை இந்த யங் பாய், ஒரு மூத்த ஒருத்தர் கை வரும், ஆனால் ஒரு ஃபஸ்ட்டு ரிசர்ச்லேயே அடித்து தூக்குறதுன்றது இருக்குல்ல, அதுதான் கதையாக்கியோட திறமை. அப்போது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தளம் யாரால வகுக்கப்பட்டது அப்படின்னா நமக்கு ஒரு நிறைய படைப்பாளிகள் இந்த மாதிரி மாடர்ன் ரைட்டில் வந்தக்கூடிய நிறைய படைப்பாளிகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் யாரெல்லாம் யாரோட பாணியிலிருந்து அவர் எழுதுறாருன்னா நிறைய இருக்குது. இப்போ முன்னாடி இந்த குமுகம்னு தலைப்பை வச்ச இந்த படைப்பாளிகிட்ட இந்த மாதிரியான தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்களுடைய நிறைய கதைகளில் இந்த மாதிரியான ஒரு அரூபமான ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது இருக்குது.
சொல் என்ற சொல்லையும் இதுக்குள்ளால நடக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப அரூபமான சொல் என்ற சொல்ல அவங்க ரெண்டு பேரும் நகர்த்தி காமிப்பாங்க. அதில் என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வைணவ லிட்ரேச்சரோட வாணி வேறான 3 பேருடைய பிறப்பை ஒரு பைத்தியங்களோட இணைச்சு பேசுவாங்க. அப்போது வெறும் பைத்தியங்களை பற்றியா பேசிட்டு இருக்குதுன்னா, எனக்கு ஆழமான இன்னொரு மொழி இருக்குது, அந்த மொழிக்குள்ளால மதம் இருக்குது, தத்துவத்தில் சைவ தத்துவம் இருக்குது. அந்த சைவ தத்துவத்தையும் வைணவ தத்துவத்தையும் சீனா வாரையும் அந்த கதைக்குள்ளால் நடந்து வரும். அப்போ சைனா வாருக்கும் ஒரு பேப்பரில் நியூஸ் பேப்பர் படிக்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சைனா வாருக்கு நடந்துட்டு இருக்க இடத்துக்கும் பைத்தியம் குளிச்சுட்டு வரும். 3 பைத்தியங்கள் போவோம் வரும், அதெல்லாம் ஒருத்தன் டீ கடைக்காரன் பார்த்துட்டு இருப்பான். அந்த மாதிரியான வெளி நமக்கு முன்னாடியே இந்த கிரவுண்டு இருக்குது. அதே மாதிரி தமிழவன் கதைகள்லையும் இந்த ஃப்ரேம் இருக்குது. தமிழவன் கதைகளுக்கும் இவரோட கதைகளுக்கும் ஒத்து போகும். ஏன்னா ஒரே நிலப்பகுதியிலிருந்து 2 படைப்பாளிகள், இவர் சென்னையிலிருந்து எழுதுறாரு, அவர் பெங்களூர்லேருந்து யோசிக்கிறார். அப்போ 2 பேரும் அந்த நிலத்தை விட்டுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க 2 பேரும் அதே நிலத்தில் இருந்தா இவங்களுக்கு இந்த படைப்பு இவ்வளோ அழகாக வந்திருக்காது. ஏன்னா தன் நிலம் தன்னோட இருக்கு. தன் நிலத்திலிருந்து அகலும் போதுதான் நிலம் பற்றியும் அந்த இருப்பு பற்றியும் நாம் நினச்சிக்கிட்டே இருப்போம். நான் ஆந்திராவில் கொஞ்ச நாள் படித்தேன், ஆந்திராவில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன். தமிழ் பற்றியான உணர்வு சுற்றி தெலுங்கு பேசும்போது இருக்கும்போது இருந்த அளவுக்கு Chennai யில் வந்து இந்த 6 வருஷம் ஆச்சு. இப்போ இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்னை சுற்றி எல்லாருமே தமிழ் பேசுகிறோம், எல்லாமே தமிழே வழங்குறோம். அப்போ ஒரு மாதிரியான ஒரு இடம் இருக்குது. அப்போ இந்த நெருக்கடி தான் ஒருத்தனை அழகியல் குழாலையும் செயல்பாட்டு குழாலையும் கொண்டு வரும். அப்போது இந்த நெருக்கடியை எப்படியெல்லாம் யோசிக்க முடியும்னு அந்த கொரோனா நெருக்கடியை அந்த கதைக்குள்ளால ரொம்ப அழகாக ஒரு அச்சமில்லாத ஒரு இடத்துல சொல்கிறது. அப்போது பாலை எப்படி ஒரு அழகிலா கொண்டு வர்றது, அப்போது பாலை வந்து பாலாவே பேசாமல் அதை அழகிலா மாற்றுறது. ஒவ்வொன்றுத்துலேயும் குறிப்பாக ஒரு விதமான ஒரு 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 மாதிரி நிழல் மாதிரி அழிஞ்சு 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 இந்த கதைகள் நகர்ந்துக்கிட்டே வருது. ஒவ்வொரு கதையும் நீங்கள் விஸ்தாரமாக பார்க்கும்போது வேற ஒரு அர்த்தமோ, அப்படியே ஒரு கவனமாக பார்க்கும்போது இன்னொரு தளத்துக்கும் வரும். அப்போது இந்த தளத்தை உருவாக்குறதுக்கு ரொம்பவான எஃபெக்டிவே இல்லை அவர்கிட்ட. யதார்த்தமாக ஒரு கதை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு திடீர்னு ஒரு பெரிய உச்சத்துக்கள் வருது. நாம் நினச்சிட்டு இப்படி தான் முடியும் அப்படின்னு நினைக்கும் போது, வாசகன் நினைக்கும் போது அந்த இடத்துக்கெல்லாம் போகாது. அது சட்டுன்னு வெளிச்சத்திலேருந்து கீழே விழுந்துரும். அதே மாதிரி இவரோட கதைகளில் பெரும்பாலுமான கதைகளை பின்னாடி இருந்து தான் அர்த்தப்படுதே தவிர முன்னாடி இருந்து அர்த்தப்பட மாட்டேங்குது. ஒரு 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 மாதிரியான நரேஷன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே மேலேருந்து கீழே இறங்கி வர்றதே கிடையாது, கீழே இருந்து மேலே ஏறி போகிறதும் கிடையாது. ஒரு குறுக்கு மறுக்குமான ஒரு கதை. அதே மாதிரி எந்த இடத்துலையும் கதை சுணங்கி நிற்குது, இதில் வந்து ஏதோ கொஞ்சம் புரியாமல் இருக்குது, இப்படி தான் அர்த்தப்பட்டிருந்தா நம்ம திருப்தியாக இருப்போம் அப்படின்றதுக்கெல்லாம் இடமே கிடையாது. அது அது வாசகனோட இடத்துக்கு அது ஃபேஸ் நிறைய இடைவெளியை கட்டிக்கிட்டே போகுது. ஒரு டைட்டாக ஓ இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்குது அப்படின்லாம் கிடையாது. நிறைய ஃபேஸ் அதோட எவ்வளோக்கு எவ்வளோ ஃபேஸ் கொடுக்க முடியுமோ வாசகனுக்கு அவ்வளோக்கு அவ்வளோ ஃபேஸ், நிறைய அர்த்தங்களை தள்ளி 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 வந்துட்டே இருக்குது. இந்த ஒத்தி போடுதலும் வாசகனோட நினைவடிதலும் அதோட கதை சொல்லியோட நினைவடிதலும் சேர்ந்தது தான் இந்த மொத்த கதையோட தொகுப்பு. இந்த தொகுப்புக்கு வெளியிலிருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு அர்த்தமோ, அதுக்கு உள்ளால இருந்து பார்க்கும்போது இன்னொரு அர்த்தமோ, திரும்ப திரும்ப யோசிக்கும் போது, நான் நேற்று 2 நாளைக்கு முன்னாடி படிச்சுட்டு திரும்ப படிக்கும்போது எனக்கு அதே அர்த்தத்தை அந்த கதைகள் தரவே இல்லை. அப்போது இதுக்குள்ளால இருக்கிற கதை நகர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த நகர்த்துதலை தான் கதையாக்கி ட்ரை பண்ணுறான். இந்த கதையாக்கி ட்ரை பண்ணுறதை விட அவனுடைய ஆழ் மனத்தில் பல கதைகள், பல நினைவுகள், பல மாடல்கள் உள்ள இருக்குது. அந்த மாடல்களை எல்லாத்தையும் அவன் போட்டு கோக்கும்போது இன்னொரு தொன்மமாக இது மாறுது. இப்போ இது எழுதப்பட்ட காலத்துக்கும் இது பதிப்பிக்கப்பட்ட காலத்துக்கும் இப்போ வாசிக்கப்படுற காலத்துக்கும் வெவ்வேறு விஷயங்கள் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி இந்த கதையை விருட்சம் நடத்தின ஒரு கூட்டத்தில் ஒரு கதையை மட்டும் நான் பேசினேன், நிறைய நண்பர்கள் பேசுனாங்க. அதோட மனோநிலையிலிருந்து இன்னைக்கு அந்த கதையை என்னால் பேசவே முடியாது, படிக்கவே முடியல. அதுக்காக நான் ரெடி பண்ணும்போது யோசித்த யோசனையிலிருந்து இப்போ என் மனநிலையிலிருந்து வேறவா இருக்குது இந்த கதை. அப்போது இந்த ஆப்ஜெக்ட் எப்படி மாறுதோ ஒரு விதமாக மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு நிலவு பார்க்குறோம், ஒரு மேகம் வேகமாக மறைச்சிக்கிட்டு போயிட்டே இருக்குது. நிலவு அங்கேயே தான் இருக்குது, ஆனால் நிலவு நகருது. மேகம் நகருதா நிலவு நகருதா? இப்போ நான் சயின்ஸாக பார்த்தேன்னா நிலவு நகருது, என் கண்ணில் புறவெளியில் பார்க்கும்போது மேகம் நகருது. இப்போ எது எதில் நகருது? இயற்கை. இந்த நேச்சுரலாக யாரோ சொன்னதை வச்சு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ அதே மாதிரி தான் என்னுடைய அர்த்தத்தில் இருந்து நான் யோசிக்கும் போது இந்த கதை ஒரு நகர்த்துதல் தளமாக இருக்குது. இது கிட்டத்தட்ட இன்னொரு 20-25 வருஷம் கழித்து நம்ம வாசிக்கப்படும் போது இதுக்கான அர்த்தம் வேறவா ஒத்தி போட்டிருக்கோம், அந்த காலத்தோடு இணைஞ்சிக்கும். இதே இந்த காலத்தோட இணையாது. ஆனால் அது யதார்த்த பாணியில் ஒரு கதை எழுதுனா அது அந்த காலம், அந்த சூழல், அந்த இடத்தோட தான் இணைஞ்சிக்குமே தவிர, அந்த கோவிட் கதையெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையானது. ஏன்னா இந்த கோவிட் காலத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு மட்டுமா இது பொருந்தும். ஆனால் அந்த பற்றி எரியும் நரம்புகள், இந்த மிஸ்ஸுரு, இன்னும் நிறைய மினிமம் வெளிச்சம், அந்த மாதிரியான விஷயமெல்லாம் இருக்குல்ல, இந்த கதைகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அப்படியே இயங்கிக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு டெக்ஸ்ட்டை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறதுக்கும் ஒரு இயக்க நிலையில் கொண்டு வர்றதுக்கும் ஒரு எழுத்தாளன்கிட்ட ஒரு ஆணியான ஒரு வேர் இருக்குது. அவன் கொஞ்சம் யோசிக்கப்படும் போது இது நகர்த்துதல் இருந்து நகர்ந்து வரும். இது இந்த மாதிரியான ஒரு தொனியில் நிறைய பேர் எழுத வந்தாங்க. சில சூட்சமங்கள்ல அது கிடைக்காம போச்சு. இவருக்கு ரொம்ப நல்லா கை வந்திருக்கு. பொதுவாகவே இந்த இடங்களை இன்னும் ஆழமாக இன்னும் ஆழமாக ஆழமாக வாசிக்க வாசிக்க எனக்கு வேற வேற அர்த்தத்தை தருதே தவிர ஒரு அர்த்தத்தில் நிற்காத கதை அப்படின்னு நான் யோசிக்கிறேன். நன்றி.
மிக அருமையாக அந்த கதையோட அப்ஸ்ட்ராக்ட் தன்மை, அதுக்கப்புறம் அது இதில் எப்படி கதை வந்து பொதுவாக எப்படி அப்ஸ்ட்ராக்டாக இருக்கணும், அது இதில் எப்படி பொருந்தி வருதுங்கிறது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அந்த நகரும் தன்மை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பொதுவாக நம்ம ஒரு கதையை கொஞ்ச நாள் படிச்சு முடிச்சுட்டு ஒரு ஒரு வருஷம் கழித்து படிக்கும்போது வேறு மாதிரி பொருள்படும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அதை வந்து சார் வந்து அந்த நகரும் தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி அழகாக சொன்னாங்க. அந்த ஒரு நல்ல உரைக்கு ரொம்ப நன்றி. அடுத்து.